Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து முடிவை கேட்டுட்டு சாரதாமா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சமைச்சு முடித்தோடனே சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு அவங்க வந்து அத்தை வந்து பாராட்டுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து சந்தோஷம். சரி நான் கொஞ்சம் தூரம் வெளில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆமாம் ஆண்டாள் அவங்க போயிட்டாங்க, நல்ல வேளை, தயவு செஞ்சு கொஞ்சம் தண்ணியை கூட, எவ்வளோ காரம், எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து காரசாரமாக பண்ண அப்படின்னு சொன்னோன்னா, அவ்வளோவா இருந்துச்சு, நான் கொஞ்சம் வந்து மலை சாரல் மாதிரி மலமலன்னு கொஞ்சம் மிளகாப்பொடியை போட்டேன்னா அதனால் கூட இருக்கும் அப்படின்னோடனே, எப்படி வந்து உன் அத்தை மட்டும் இவ்வளோ தூரம் வந்து நல்லபடியாக பிடிச்சிருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாரமாக வந்து சரியாகவே சாப்பிடலைல, அதனால் உப்பு சப்பு இல்லாமல் இருப்பாங்க, அதனால் காரம் கொஞ்சம் லைட்டாக வந்து தூக்கலாக போட்டேன், அவங்களுக்கு வந்து அது அருமையாக பிடிச்சி போச்சு போல், அதான் என்னை பாராட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல என் பேத்தி வந்து ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாராட்டி பேசி முடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது சாரதாம்மா வந்து வக்கீலை வந்து வர சொல்லிடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இதை வந்து பாரதி வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, சமையல் கட்டிலேருந்து பார்த்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டே. அப்போ வந்து சொல்கிறாங்க சாரதாம்மா வந்து, இப்போ பிறக்க போகிற வந்து என் பேரனுக்கு வந்து மொத்த சொத்தையும் வந்து எழுதி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் இப்போ உடனே செய்ய முடியுமா, இல்லை நம்ம சென்னைக்கு போய் தான் செய்யணுமா அப்படின்னா, அம்மா நீங்கள் எதுக்குமா இதெல்லாம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் இருக்கிறப்ப இந்த ஊர்லேயே இப்போயே வந்து நான் நாளைக்கு நான் பேப்பர் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா என்ன நீங்கள் வந்து செய்யணுமோ கையெழுத்து போட்டால் மட்டும் போதும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னா பாரதி செம கோவத்தோட கிச்சன்லேருந்து வராங்க. ஆமாம் யாரை கேட்டு நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாரதி கோவத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் யாரை கேட்கணும், என் பேரனுக்கு வந்து நான் வந்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து கொடுக்குறேன், அதை விட்டுட்டு கண்டவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன வந்து இஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ யாரை கண்டவங்கிறீங்க, யாரை சொல்லணும்னு உனக்கு புரிஞ்சிச்சுல அவங்கள தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் என்றைக்காவது வந்து நானும் என் தமிழோ வந்து சொத்துக்காக வந்து கேட்டிருக்கோமா உங்ககிட்ட, நீங்களாக வந்து சும்மா தேவையில்லாமல் பணம் இருக்குங்கிற திமிரில் வந்து என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம்லாம் வந்து ஆதிக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கயேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம் உனக்கெல்லாம் இந்த வாழ்க்கை வந்து கொடுத்ததே வந்து என் பையன் தானே, எதுக்காக கொடுத்தீங்க? என் இருந்த வாழ்க்கையை வந்து என்கிட்டேருந்து பறிச்சுட்டு நீங்கள் கொடுத்துட்டு இப்போ அதுவும் உங்களால் கிடச்சிது, ஆதி மனசார என்னை காதலிச்சா நானும் காதலிச்சோம், அதுக்காக வந்து நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கு நீங்கள் இப்படிலாம் வருவீங்கன்னு தெரிஞ்சு தான் ஆதிக்கிட்ட வந்து நான் சொன்னேன், உங்கள் அம்மாவெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே சேர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட புத்தி வந்து கெட்டெண்ணம் வந்து என் பசங்களுக்கு வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். பாரதி வார்த்தை ரொம்ப ஓவராக பேசுகிறேன்னு கையை தூக்கி பேசணுன்னே, இங்கே பாருங்கள், உங்ககிட்ட என்கிட்ட கையை தூக்கி பேசுகிற அளவுக்குலாம் நீங்கள் ஒன்றும் சரியான ஆள் கிடையாது. நான் நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஆதிக்கிட்ட நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் ஒரே செகண்ட் சொன்னான்னா தெரிஞ்சிடும், தெரியும்ல, அவன் ஆதி என் பையன், நான் சொல்கிறதான் கேட்பான், பார்ப்போமா, நான் வந்து வெறும் முன்னாடி வந்து பாரதி தமிழும் வீட்டை விட்டு போனதுக்கே உங்களை வந்து அந்த பேச்சு பேசினாப்புல, இப்போ வந்து நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்ல, நான் வேணால் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறேன், அதுக்கப்புறம் ஆதி வந்தப்போ நான் இங்கே இல்லைன்னா தமிழும் இங்கே இல்லைன்னா என்ன முடிவு எடுப்பாருங்கிறத நினச்சி பார்த்துக்கிறீங்களா பாப்போமா அப்படின்னு வந்து சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. இப்போ இந்த அமைதியாக இருக்கீங்க பார்த்தீங்களா, இதே மாதிரியே இனிமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாமல் வீட்டில் வந்தோமா போனோமான்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து யார் கூடயோ சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு அங்கேருந்து மாசாக போயிடுறாங்க பாரதி. அப்போ தான் இங்கே வந்து பாரதி வந்து ஆண்டாளை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோடனே கரெக்டாக பார்த்தா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இருடி போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கப்ப வந்து என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப நாளுக்கு நாள் அவங்க வந்து சாரதாம்மா ரொம்ப மோசமாக வந்து வம்பிழுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை சொத்தெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு தமிழ் பேரில் இருக்குங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து பிறக்க போகிற வந்து கண்ணனுக்காக வந்து எல்லாத்தையும் எழுதி வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு என்ன, ஆனால் எங்களை குத்தி காட்டி வந்து பேசுகிறாங்க பார்த்தியா, அவங்க வந்ததே நல்ல எண்ணத்தோடு வரல, அவங்க வந்து நாங்கள் எங்களை எப்படியாவது ஆதிக்கிட்டேருந்து பிரிக்கணும், பிரிச்சுட்டு வந்து வேறு ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோடு வந்திருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னோடனே என்ன சொல்கிற நீ, அவங்க அவ்வளோ மோசமானவங்களா அப்படிங்கிறப்ப நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப தேவையில்லாத வேலையாக இருக்குது இந்த வீட்டில் இருக்க, பேசாமல் கிளம்பி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கோவம் வருது. அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாத, ஆதி வர்ற வரைக்கும் கொஞ்சமாவது பொறுமையாக இரு, அவங்கள வந்து நீ பெருசாக கண்டுக்காத, விட்டுத்தள்ளு அப்படிங்கிற மாதிரி இங்கே ஆண்டாள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சாரதாம்மா வந்து சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க, உங்களை வீட்டை விட்டு போக சொல்கிறாளா, அவள் அந்த அளவுக்கு திமிரு பிடிச்சவளா இருக்காளா, பார்த்தீங்களா, இன்னும் சொல்லப்போனால் வந்து ஆதியை வந்து இந்த எதிர்த்த வீட்டில் தான் இருந்தா பாரதியும் தமிழும் அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தராவது அவர் தான் வந்து என்னோடய அப்பான்னு சொன்னாலும் இல்லை, புருஷன்னு இவ சொல்லவே இல்லை, எது ஏதுன்னு ஆதின்னு தெரியாமே நாங்களாக வந்து கல்யாணம் பண்ணுறது வைக்கிறதுக்காக கோயிலில் வந்து நின்னா அந்த சமயம் ஊர் மக்கள் முன்னாடி ஆதியை தம்பியை வந்து அவமானப்படுத்தி இவன் தான் என்னை வந்து வாழ்க்கையில் வந்து இவனை பார்க்கவே கூடாது, விருப்பமே இல்லைங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடி சொல்லி கஷ்டப்படுத்துகிறான். இப்போ என்னடான்னா இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கேங்கிற பேரில் வந்து உங்களை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறா, மிரட்டிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து சரியே கிடையாது. அவங்கள பாரதி எக்காரணம் கொண்டும் வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாதுமா, நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மொத்த சொத்தையும் அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கப்பா, அப்புறம் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. நான் போக மாட்டேன், அவளை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான்மா என்னோடய துருப்புச்சீட்டுன்னு மனசில் தர்மலிங்கம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. உன்னை வச்சு தான் வந்து நான் பெரிய பெரிய திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.